Hello friends, Kerala lottery 12/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. இது நம்ம அதாவது 12ஆம் தேதி 2 மணியோட கெஸ்ஸிங் தான் நம்ம கொடுத்துருந்தோம். அதாவது ரிசல்ட் பார்த்திங்கன்னா 262 அடிச்சிருந்தாங்க. அதாவது வந்து இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு வந்து 6 ரிசல்ட் கொடுத்துருந்தாங்க. ஆறாவது தான் வந்து நமக்கு கன்ஃபார்மே பண்ணாங்க. மீதி 5மே நமக்கு வந்து அன்சோல்டு நம்பரு. 896 அடித்தாங்க, அதுவும் அன்சோல்டு. 235 unsold, 477 unsold, 782 unsold, 998 unsold. அதாவது ஆறாவது ரிசல்ட் நமக்கு 262, அதுதான் நமக்கு வந்து கன்ஃபார்ம் நம்பராக கொடுத்தாங்க. ஏ போர்டை பொறுத்தவரை 2 ஒரு சூப்பரான வெற்றி. பி போர்டை பொறுத்தவரை ஒரு 6 அருமையான வெற்றி. நமக்கு ஏபி 26 சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு வந்து 2 வந்து யார் ப்ளே பண்ணீங்களோ அவங்களுக்கு வந்து டபுள் வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆல் போர்டை பொறுத்தவரை 6 நமக்கு ஒரு சூப்பரான வெற்றி. ஓகே நண்பா, நம்ம 12ஆம் தேதி 3 மணி ஷோ ரிசல்ட்டை பார்ப்போம். கேரளா லாட்ரி 12/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பா. ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா 995 அடிச்சிருந்தாங்க. பாருங்கள், ஏ போர்டில் பொறுத்தவரை நமக்கு ஒரு 9 சூப்பரான வெற்றி. அதாவது சி போர்டை பொறுத்தவரை நமக்கு வந்து ஒரு 5 சூப்பரான வெற்றி நண்பா. பாருங்கள், ஏசி பொறுத்தவரை ஒரு நமக்கு 95 சூப்பரான வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஆல் போர்டை பொறுத்தவரை நமக்கு வந்து 9, அதாவது ரிசல்ட்டு வந்து டபுள் 9 வந்திருக்கு. அதாவது ஆல் போர்டில் 9 ப்ளே பண்ணவங்களுக்கு டபுள் வெற்றி. வெற்றி வாங்கின அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் நண்பா. ஓகே நண்பா, நம்ம 13ஆம் தேதி கெஸ்ஸிங்கை பார்ப்போம். கேரளா லாட்ரி 13/12/2025 vaanavile new guessing புதுசாக பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஏ போர்டை பொறுத்தவரை 7 1 3, பி போர்டை பொறுத்தவரை 4 6 8, சி போர்டை பொறுத்தவரை 5 9 2. நண்பா, கேஎல்டிஆர் புக் பண்ணுற நண்பர்கள் 63 83 34 40 58 உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் போய் ஹேண்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும், அவங்க சேட் அனுப்பிச்சி விடுவாங்க. சேட்டில் ரேட் இருக்கும், என்ன ரேட்டுக்கு வேணுமோ அவங்கக்கிட்ட அந்த ரேட்டுக்கு நீங்கள் இவங்ககிட்ட கேமை புக் பண்ணிக்கலாம். வின்னிங் வாங்கினீங்கனாக்கா ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் எவ்வளோ பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலும் சரி உங்கள் பேங்க் அக்கௌண்ட்கே மாற்றி விடுவாங்க. ஏபி பொறுத்தவரை 78 14 36, பிசி பொறுத்தவரை 35 18 72, ஏசி பொறுத்தவரை 12 10 19. நண்பா, இது எதுவுமே வந்து நம்ம கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் எடுத்து லிமிட்டாக ப்ளே பண்ணிக்கோங்க. இது முழுக்க முழுக்க வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட் வீடியோ தான். இது ஒரு ஃப்ரீ கெஸ்ஸிங் தான் நண்பா.
3D பொறுத்தவரை 422, 483, 456. ஏழாம் களத்தில் பார்த்தீங்கன்னா 746, 798, 761. நண்பா 3D box கொடுத்துருக்கோம் பாருங்கள். 137, 169, 190, 187, 184, 142, 168. மூணாம் களத்தில் பார்த்தீங்கன்னா 377, 389, 362, 325, 360, 349, 382. ஆல் போர்டை பொறுத்தவரை 1, 3, 9, 7 இல்லாமல் நமக்கு ஆட்டமே இருக்காது நண்பா. உங்கள் கணக்கில் இருந்தால் மட்டும் நீங்கள் ப்ளே பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அனைத்து நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நண்பா.